நீலகிரி மாவட்டம் உதகை காந்தல் பகுதிக்கு அதிமுக சார்பாக பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் பொதுமக்களிடம் வாக்கு சேகரிப்பதற்காக காந்தல் பகுதிக்கு வந்திருந்தார். அவருக்கு மேளதாளங்கள் முழங்க வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து அதிமுக மாவட்ட கழகச் செயலாளர் வினோத், கழக அமைப்புச் செயலாளர் அர்ஜுனன், திமுக பாசறை மாவட்ட செயலாளரும் நகரமன்ற உறுப்பினருமான அக்கிம் பாபு ஆகியோர் தீவிரமாக நீலகிரி தொகுதிக்கு பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பாக போட்டியிடும் வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு வாக்கு சேகரித்தனர். வாக்களிப்பது நமது பொறுப்பும் உரிமையும் ஆகும். சமூக நலன் கருதி உங்கள் ragamtv.
புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் நீலகிரி மாவட்ட மக்களின் வளர்ச்சிக்காக உழைத்தார்கள். தமிழ்நாட்டுக்கே முதலமைச்சராக இருந்தாலும் நீலகிரி மாவட்டம் என்னோட சொந்த மாவட்டம் சொல்லி ஒரு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாருங்கன்னா அது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான். அந்த அளவிற்கு நம் மாவட்ட மக்கள் மீது அன்பும் பாசமும் கொண்ட முதலமைச்சராக, நீலகிரி மாவட்ட மக்கள்னா அந்த மக்கள் மீது தனி பாசம் கொண்ட முதலமைச்சராக இருந்தாங்க.
அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, நண்பிகளே, அனைவருக்கும் என் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நமது நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக புரட்சித் தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆசியுடனும் முன்னாள் அமைச்சர் அண்ணன் SP Velumani அவர்களின் ஆசியுடனும் இங்கே உங்கள் முன்னாலே இரட்டை இலை சின்னத்தில் வாக்குகள் சேகரிக்க வந்துள்ளோம்.
Vivo V30 series. Be the pro.
Bajaj Finance வசதி உண்டு. A shop where your shopping never ends.